மக்களே, இப்போ தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தா நல்ல பாம்புன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா விவசாயிகளின் நண்பன் சாரை பாம்புடைய குட்டி. சாரை பாம்புனா சாதாரணமாகவும் நினச்சிடாதீங்க. இந்த பாம்பு வலிமையில் இந்த பாம்பு சரியாதிய வலிமை. அதே மாதிரி விவசாயிகளுக்கு பெரிய பங்கை கொடுக்குது இது. ஏன்னா இது கடிச்சா நம்மளுக்கு உயிர் உயிரிழப்பு இல்லைன்னாலும் நம்மளுக்கு வந்து இது எலிகளை வேட்டையாடுறதுனால விவசாயிகளுக்கு பெரிய ஒரு பங்களிப்பை கொடுக்குது. உயிரிழப்பு இந்த பாம்புனால இல்லை, ஆனால் இதனால் பாதிப்பு இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. இதுகளில் வந்து ஆறு அடுக்கு பல்வரிசைகள் உள்ளே இருக்கும், சின்ன சின்ன பற்கள் இருக்கும். அது என்ன ஆகும்னா நம்மளை கடிச்சோன்னே முறிஞ்சுக்கிடும். அது வந்து வலிகளையும் தாங்க முடியாத தாங்க முடியாத வேதனைகளை கொடுக்கும். அதனால் இந்த பாம்பையும் சர்வசாதாரணமாக நினைக்காம மக்கள் இதையும் இந்த பாம்புக்கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. வீடியோவில் சொல்கிற மாதிரி சாரப்பாம்பு, தண்ணி பாம்பு, தண்ணிச்சாரை, வெள்ளிக்கோள் வரையான் இதெல்லாம் வந்து வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா சாதாரணமாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து இது கடித்தாலாம் விஷமே கிடையாது அப்படி இப்படின்னு. அதுக்காக எந்த பாம்பு கடித்தாலும் சைடு எஃபெக்ட் உண்டு. இது மக்களுக்கு வந்து மக்கள்கிட்ட தவறுதலான ஒரு விஷயத்த புகுத்துறாங்க. எந்த பாம்பு கடித்தாலும் விஷம் உள்ளது, விஷம் இல்லாத பாம்பு, எந்த பாம்பு கடித்தாலும் சைடு எஃபெக்ட் உண்டு. வீடியோவில் சொல்கிற மாதிரி யாரும் அதை கேட்டுட்டு மக்கள் பாம்புகளை கையால் தொடுறதை தவிர்த்துக்கணும். நன்றி.